ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட Day twenty. இன்றைக்கி நாலு ஐம்பத்தஞ்சுக்கு எல்லாமே வந்து விளக்குப்படுத்தி சாமி கும்பிட்டாச்சு. நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு மணிக்காட்டவே வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு ஊருக்கு கிளம்பிட்டேன். இன்றைக்கி நார்மல் டைம் எந்திரிச்சு கும்பிட்டுட்ருக்கேன். டுவெண்ட்டி டேஸ் வந்துட்டு எப்படியோ வந்து நேரத்துலேயே எந்திரிச்சு சாமி கும்பிட ஆரம்பித்து அதுவே ருட்டீனாக பழகிடுச்சு. இன்றைக்கி பிரசாதம் வந்து பார்த்திங்கன்னா கொய்யாக்காய். நான் நேற்றுக்கே ஊர்லேருந்து வரையில் மரத்துலேருந்து பொறிச்சு வாங்கிட்டு வந்தேன்ல, அந்த கொய்யாக்காய் தான் வந்து பார்க்குறக்கே நல்லா சூப்பராக இருந்தது. அதை தான் வந்துட்டு நெய்வேத்தியமாக படைச்சிருந்தது. கந்த சஷ்டியும் உட்காந்து படித்து முடிச்சுட்டு சரி சமையல் வேலைக்கு போகலான்னு சொல்லி மணியை பார்த்தா மணி வந்து அஞ்சரை கிட்ட ஆக இருந்தது. சரி அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்து என்ன பண்ணுறது, காய்கறி என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா பசங்களுக்கு கேப்சிகம் பட்டாணி கோஸ் போட்டு ஃப்ரைட் ரைஸ் ஆட்டம் பண்ணி கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியாச்சு. ஒரு அடுப்பில் சாப்பாடு வெந்துட்டுருக்குது. ரசமும் வந்து சுட சுட வச்சு ஊற்றியாச்சு. நான் எப்போவுமே ரசத்தை வந்து இந்த ஒரே பக்கெட்டில், கல்யாணம் முடிச்சதுலேருந்து இந்த ஒரே பக்கெட்டில் தான் வந்து ரசம் வைப்பேன். கொஞ்சம் நிறைய பேர் வர மாதிரி இருந்தால் கொஞ்சம் பெரிய குண்டால வைப்பேன், இல்லைன்னா இந்த பக்கெட்லேயே தான் எப்போவுமே வைப்பேன். அது ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு ரச பக்கெட் அப்படின்னே பேர் வந்துருச்சு. ஒரு ஒரு பாத்திரத்துக்கும் வந்து நம்ம வீட்டில் ஒரு ஒரு பேர் வச்சுருப்போம். உங்கள் வீட்டில் நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது பாத்திரத்துக்கு பேர் வச்சுருக்கீங்களான்னு சொல்லுங்கள். பாசிப்பருப்பும் வெந்துருச்சு, குக்கரில் போட்டு வேக வச்சு தாளிச்சும் கொட்டியாச்சு. ஒரு சைடு சாப்பாடும் வெந்துட்டுருக்குது. இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு வந்து பார்த்திங்கன்னா தோசையும் மீல் மேக்கர் வந்துட்டு கிரேவியாட்ட பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். தண்ணியில் போட்டு சுடு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சோம்னா பொஃப்புன்னு புஃபி வந்துடும். இது போல் வடி வந்துடும். ஒரு கரண்டி விட்டு இது பண்ணிவிட்டு வடித்து எடுத்துக்கலாம். இது தாளிக்கிறதுக்கு வெங்காயமும் தக்காளி ஒரு மூணும் எடுத்திருக்கேன். எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கருவேப்பிலை எல்லாமே வந்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி ஊற்றுறனால ஊற்றிக்கலாம், இல்லைன்னா அரிஞ்சும் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு இது பல்ஸ் மோடில் வச்சு போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் இது பண்ணிட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக சிக்கன் மசாலா இது மட்டும் போட்டு நல்லா கலந்து விட்டு மூடி வச்சுருங்க. லைட்டாக தண்ணியும் வந்துட்டு தெளித்து விட்டுக்கோங்க. அந்த பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் கொதிச்சு வரட்டும். இப்போது அந்த வடித்து வச்ச மீல் மேக்கர் வந்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒன்றுக்கு ரெண்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். உப்பும் தேவையான அளவு போட்டுக்கிட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க.
நான் எப்போவுமே வந்துட்டு இந்த கேரட் பீன்ஸு அவரைக்காய் அது மாதிரிலாம் செய்யலை, டக்குன்னு சீக்கிரம் முடியணும் அப்படிங்கிறக்காக குக்கரில் வந்து தாளித்து விட்டு ஒரே சவுண்ட் வந்து விட்டு எடுத்துருவேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயுமே வந்து காய் வந்து ரெடி ஆயிரும். இன்றைக்கும் வந்து கேரட் பீன்ஸு அப்படி தான் போட்டிருக்கேன். உப்பு தேவையானதில் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு விசில் வரட்டும், நல்லா மைய வெந்துடும். லன்ச் பாக்ஸுக்கு கீழே டிஃபன் பாக்ஸுக்கு காய், மேலே வந்துட்டு கேப்சிகம் பீஸ் ஃப்ரைட் ரைஸ் போட்டிருக்குது. அவ்வளோதான். இன்றைக்கி லன்ச் பாக்ஸ் வந்து பிளெயின் இதுவாக முடிஞ்சிச்சு. பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொய்யாக்காய் நேத்திக்கு அங்கே ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது. கொய்யாக்காய் வரிஞ்சு க்ரீன் கலர் ஃப்ரூட் பிக் போட்டாச்சு. பாப்பாவும் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா கிளம்புறதுக்கு. அடுத்தது ஹஸ்பண்டுக்கும் பாப்பாவுக்கும் வந்து சத்து மாவு கஞ்சி காய்ச்சிட்ருக்கேன். இது வந்து சத்து மாவு நம்ம ஊர்லேலாம் வந்து சத்துணவில் கொடுப்பாங்கள்ல, அந்த சத்து மாவு தான். அதில் கஞ்சி காய்ச்சினா ரொம்ப பிடிக்கும். காலையில் டிஃபனுக்கு மீல் மேக்கர் கிரேவியும் சட்னியும், மதியத்துக்கு ரைஸு, ரசம், பாசிப்பயிறு, கேரட் பீன்ஸ் பொரியல். இதுதான் வந்து மத்தியானம் எங்களோட லன்ச் மெனு. உங்கள் வீட்டில் என்ன லன்ச் மெனுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பசங்க சாப்பிட உட்காந்துட்டாங்க. அதனால் வந்துட்டு அந்த மீல் மேக்கரையே வந்து தோசை மேலே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்தாலும் ந சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டாங்க. இதோட இன்றைக்கி காலையில் விலாக் முடிஞ்சுது. திரும்ப வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.